ஐரோப்பாவுக்கான வழித்தடங்களை மாற்றியது sri lanka எயார்லைன்ஸ் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அது தொடர்பான செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்களும் பிரதானமாக இருப்பதை பார்க்கலாம். மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்ற நிலைமையினால் அவ பிராந்தியத்தினுடைய சில பகுதிகளில் வான்வழி போக்குவரத்துகளுக்கு தடை செய்யப்பட்டிருப்பதாகவும் ஐரோப்பாவுக்கான விமானங்களின் வழித்தடங்களில் sri lankan விமான சேவை நிறுவனம் மாற்றங்களை அறிவித்திருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மோதல் இடம்பெறும் வான்பரப்புகளில் பயணிப்பதை தவிர்ப்பதற்காக லண்டன் உட்பட ஐரோப்பிய வழித்தடங்களில் மாற்றங்களை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக இலங்கை விமான சேவை அறிவித்திருக்கின்றது. இந்த வழித்தட மாற்றங்கள் ஐரோப்பாவுக்கான விமான சேவைகளின் நேரங்களை அதிகரிக்க வழிவகுத்திருக்கிறது. நேற்று லண்டனில் இருந்து கொழும்பு வந்த யூஎல் ஐநூற்று நான்கு விமானம் மாற்றுப்பாதை காரணமாக எரிபொருள் நிரப்புவதற்காக தோஹாவுக்கு திருப்பிவிடப்பட்டது. அதே நேரத்தில் கொழும்பிலிருந்து பாரிசுக்கு செல்லும் யூஎல் ஐநூற்று ஒன்று என்ற விமானமும் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டது. இந்த மாற்றங்களை செயற்படுத்தும் போது பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்பதனால் இது தொடர்பில் பயணிகள் புரிதலையும் பொறுமையும் கோருவதாக இலங்கை விமான சேவை நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. இது குறித்து மேலதிக தகவல்களுக்கு இலங்கைக்குள் பயணிக்கின்ற இலங்கைக்குள் பயணிகள் பத்தொன்பது எழுபத்தொன்பது பத்தொன்பது எழுபத்தொன்பது என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கும் அல்லது அந்நா வெளிநாடுகளிலிருந்து ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று ஏழு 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 பத்தொன்பது எழுபத்தொன்பது என்ற தொலைபேசி இலக்கத்திற்கும் தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அல்லது ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஏழு நான்கு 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 பத்தொன்பது எழுபத்தொன்பது என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கும் குறுஞ்செய்திகளூடாக பயண முகவர்களை தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இப்போது இந்த மத்திய கிழக்கில் போர் பதற்றம் இருக்கிறது. எனவே அந்த வானிலையை பயன்படுத்த முடியாது. எனவே மாற்று வழித்தடங்களை பயன்படுத்தி தான் ஐரோப்பாவுக்கான விமானங்களை இயக்க வேண்டியிருக்கிறது. எனவே அதன் காரணமாக அந்த பயண தூரம் நீண்டதாக இருக்கலாம், அதே போல சில பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருக்கலாம். இதனை பயணிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக sri lanka விமான சேவை நிறுவனம் அறிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.